வணக்கம் உங்களே TNPSC தேர்வுகள் Group 2, 2A மற்றும் Group 4 தேர்வுக்கான 100 நாட்கள் பொதுத்தமிழ் இலவச வகுப்புகள். இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க உள்ள தலைப்பு வந்து திருக்குறள் இருக்கக்கூடிய அதிகாரமாக பண்புடைமை நட்பாராய்தல் சொல்லிட்டு இரண்டு அதிகாரம் வந்து பார்க்குறோம். ரெண்டு அதிகாரமே நமக்கு வந்து முக்கியம். ஸோ இதில் வந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையான வந்து பார்த்தீங்கன்னா விளக்கத்தை வள்ளுவர் வந்து கொடுத்திருக்காரு. ஸோ பண்பு எப்படி இருக்கணும், அதே மாதிரி நட்பு அப்படின்றது எப்படி இருக்கணும், அது எப்படி நம்ம ஆராய்ந்து நட்பு கொள்ளணும், அப்படி கொள்ளாதனா நமக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து இதில் வலியுறுத்துறாரு. ஸோ நமக்கு கோடிட்ட இடங்கள் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சீர் வரும்னு சொல்லிட்டு கேள்வியாக வருவதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொருள், அதற்கடுத்து சொற்பொருள் சொல்லிட்டு மூன்று விதமாக கண்டிப்பாக கேள்விகள் வரும். ஸோ ஃபர்ஸ்ட் குறள், முதல் குறள் வந்து பண்புடைமை அப்படின்ற அதிகாரம் வந்து 100 இருக்கு. ஸோ அது வந்து பொறுப்பால குடியியல் அப்படின்ற இயல் வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ என்பதத்தால் எய்தல் எளிது என்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு அப்படின்றார் வந்து. ஸோ இப்போ என்பதத்தால் வள்ளுவர் சொல்றது எய்தல் எளிதென்ப யார் மாட்டு பண்புடைமை என்னும் வழக்கு, யாரிடத்தில் எளிமையாக பழகினால் பண்புடைமை என்னும் நன்னெறியை அடைதல் எளிது அப்படின்றத வந்து வள்ளுவர் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றார். அப்ப யாரிடத்தில் எளிமையாக பழகினால் பண்புடைமை என்னும் நன்னெறியை அடைதல் எளிது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றார். வழக்குன்னு நன்னெறி. அப்ப என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு வந்து. அப்ப அந்த பண்புடைமை நல்ல பண்பு இருக்குல்ல, ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து அடையிறது அப்படின்னா யாரிடத்தில் எளிமையாக பழகினால் வந்து பண்புடைமை என்னும் பண்பை வந்து பார்த்தீங்கன்னா அடைதல் எளிது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் இந்த இடத்துல சொல்றார். அது வந்து வழக்கு அப்படின்னா நன்னெறி அப்படின்ற பொருளை வந்து கொடுக்கக்கூடியதா இருக்கும். அப்ப என்பதத்தால் எய்தல் அப்படின்றது வந்து நமக்கு வந்து எளிது அப்படின்னும் எல்லாமே வந்து முதல் சீர்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மோனை அப்படின்னு முதல் எழுத்து ஒன்றி வருறதுனால இதுவே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கேள்வியா கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப என்பதத்தால் எய்தல் எளிதென்ப அப்படின்னா முதல் சீர், இரண்டாவது சீர், மூன்றாவது சீர் அப்படின்றது ஒன்றி வருகிறது. அது வந்து யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும் வந்து. ஸோ அடுத்து இரண்டாவது குறள், அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் வந்து பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடையவராக திகழ்தல் உயர்ந்த குடிபிறப்பு ஆகிய இவ்விரண்டும் பண்பாளரின் இயல்பு. பண்பாளர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா அன்புடையவராக இருக்கணும். அதே மாதிரி உயர்ந்த குடிப்பிறப்பாக இருக்கும்போது அவர் வந்து பண்பாளரின் இயல்பா வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு வந்து. ஸோ குடிப்பிறப்பு உயர்ந்த குடியை ஆக்கணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும்னா கல்வி வேண்டும், ஒழுக்கம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஊக்கம் வேண்டும் சொல்லி வள்ளுவர் வந்து பல இடங்களை வலியுறுத்துக்கார். ஸோ அந்த நிலையில தான் நம்ம இந்த குடிப்பிறப்பு வந்து உயர்ந்த நிலைக்கு வந்து போகும். அப்ப அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு அப்படின்னு பார்க்கணும். அப்ப அன்புடைமை ஆன்ற அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா இல்ல எதுகை வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது எழுத்து ஒண்டி வருதுல்ல, ஸோ அது வந்து அடிப்படையில் கேட்கும். மோனை முதல் எழுத்து ஒண்டி வந்துச்சுன்னா மோனை, எதுக்கு என்ன இரண்டாம் எழுத்து ஒண்டி வருதுன்னு பார்க்கலாம். ஸோ அந்த அடிப்படையில் நமக்கு கேட்க வாய்ப்பு இருக்கு. அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்குன்னு 7 சீனும் நமக்கு கோடிட்ட இடங்கள் அடிப்படையிலும் கேள்வியா இருக்கிற வாய்ப்பு இருக்கு. சொற்பொருள் ஆன்ற அப்படின்னா வந்து உயர்ந்த அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதுவும் நமக்கு முக்கியம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இரண்டாவது திருக்குறள் நமக்கு முக்கியமான குறளாக தான் இருக்கும். மூன்றாவது உறுப்பு ஒத்தல் மக்கள் ஒப்ப அன்றல் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் உப்பு வந்து. ஸோ இங்க வந்து பொருள் வந்து உடம்பால் ஒத்திரத்தில் மக்களோட ஒப்புமை அன்று பொருந்தத்தக்க பண்பால் ஒத்திரத்திலே மக்களாக கொள்ளத்தக்க ஒப்புமையாகும். அப்ப எப்படி நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பொருந்தத்தக்க பண்பால் வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஒத்திருந்தா அவங்க என்ன சொல்லணும்னா மக்கள் என்றார். அப்போ உறுப்பு வச்சு நம்ம என்ன பண்ணணும், உடம்பால் என்ன பண்ண முடியாது, இவங்களுக்கு கை கால் இருக்கு, அந்த தலை இருக்கு, ஸோ அப்போ இவங்க வந்து மனிதர் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு பதிலா பண்பு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அப்போ உயர்ந்த பண்பு அப்படின்னு அவங்க கிட்ட இருக்கு அப்படின்ற பட்சத்துல அவன் என்ன பண்ண மனிதர் அப்படின்னு எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றார். அப்போ ஒரு பத்தல் மக்கள் ஒப்பு என்றால் அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு அப்படின்றார் வந்து. ஸோ அப்போ உடம்பால் ஒத்திருத்தல் மக்களோட ஒப்புமை அன்றின்றார். அப்போ உருப்பத்தல் மக்கள் ஒப்பு அன்றால் வந்து வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு அப்படின்றார் வந்து. அப்ப பண்பால் வந்து என்ன பண்ணிருக்கும் ஒத்திரத்திலே மக்களாக கொல்லத்தக்க ஒப்புமையாகும் அப்படின்னு. அப்ப பண்பால் ஒத்தல் ஒப்பதாம் ஒப்புன்றார் வந்து. ஸோ அப்ப எது கிடையாது அப்படின்னா வந்து பொருந்தத்தக்கதா வந்து இருக்குது உறுப்பு அப்படின்னா அதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா மக்கள் சொல்ல முடியாது. அப்போ உடம்பை வச்சு நம்ம என்ன பண்ண முடியாது, மக்கள் நம்ம சொல்லிட முடியாது. ஸோ மக்கள் அப்படின்றவங்க யார் அப்படின்னா வந்து பொருந்தத்தக்க பண்பால் வந்து அவங்க இருக்கணும் அப்படின்றது தான் வெறுத்தக்க பண்பொத்தல் வந்து ஒப்பதாம் ஒப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாரு வந்து. ஸோ அப்போ உருப்பத்தல் மக்கள் ஒப்பு அன்றால் வந்து ஸோ வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு அப்படின்றாரு. ஸோ இப்போ இங்க வந்து உருப்பொத்தல் மக்கள் அப்படின்னு ஒப்பு அன்றல் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு அப்படின்ற சீர் அடிப்படையில் நமக்கு தேர்வுல கேள்வி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து நயனோட நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டு உலகு அப்படின்னு. அப்ப நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் வந்து நேர்மையையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவ வேண்டும் வந்து அத்தகைய பண்பாளரை உலகம் போற்றும். அப்ப நயனோடு நன்றி புரிந்த வந்து ஸோ நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டு உலகு. அப்ப இந்த உலகம் வந்து யாரை வந்து பாராட்டும், பண்பு யாருடைய பண்பு பாராட்டும் அப்படின்னா வந்து அவங்க கிட்ட நேர்மையும் இருக்கணும் அறமும் இருக்கணும். அது ரெண்டும் இருக்கிறவங்கள தான் என்ன பண்ணும் இந்த உலகம் வந்து பாராட்டும் அப்படின்னு. அப்ப நயன்னா நேர்மை, நன்றினா உதவி அப்படி சொல்றோம். அப்ப நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டு உலகு அப்படின்னா நேர்மையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவ வேண்டும், அத்தகைய பண்பாளரையே என்ன பண்ணும் உலகம் போற்றும் அப்படின்னு பார்க்கணும். சொற்பொருள் வந்து நயன் நேர்மை, நன்றி வந்து உதவி அப்படின்னு பார்க்கணும் வந்து. ஸோ அதுவும் நமக்கு குறள் அடிப்படையில் இம்பார்ட்டன்ட். நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு. அப்ப நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாற்று. அப்ப விளையாட்டாக ஒருவரை இகழ்ந்து பேசலும் துன்பத்தை தரும். பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்தில் பகைமை இருப்பினும் நல்ல பண்புகள் இருக்கும். அப்ப நல்ல பண்பு என்னன்னா பகையோடு இருக்காரு, ஆனா அவருடைய இயல்பை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறாரு அப்படின்னும் போது என்ன ஆகும்னா அந்த பகைமை இருந்தாலும் நல்ல பண்புகள் இருக்குன்றாரு. அப்ப பகைவரிடத்துல நல்ல பண்பு எப்ப இருக்கும்னா இயல்பை உணர்ந்து நடக்கக்கூடிய நிலையில அப்படின்றாரு வந்து. ஆனா விளையாட்டாக ஒருவரை இகழ்ந்து பேசுதல் என்னது துன்பத்தை தரும். அப்ப எது துன்பத்தை தரும் அப்படின்னா விளையாட்டாக இகழ்ந்து பேசுதல். அப்ப இகழ்ந்து பேசுதல் அப்படின்றது வந்து என்ன பண்ணோம்னா துன்பத்தை தரும் அப்படின்றாரு. பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்தில் பகைமை இருப்பினும் வந்து இயல்பை அறிந்து நடக்கிறார், ஆனா பகை இருப்பினும் நல்ல பண்புகள் இருக்கும் அப்படின்னாரு. அப்ப பகைவரிடத்துல நல்ல பண்பு இருக்குமானா இருக்கும். காரணம் என்னன்னா அவருடைய இயல்பை புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாரு, அவர் வந்து செயல்படுறாரு, நடக்கிறார் அப்படின்ற பட்சத்துல அவர்கிட்ட நல்ல பண்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அப்ப எது துன்பத்தை தரும் வள்ளுவர் கேட்டார்னா இகழ்ந்து பேசுதல். விளையாட்டாக ஒருவர் இகழ்ந்து பேசுதல் துன்பத்தை தரும். பகைவர் இடத்துல நல்ல பண்பு இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா இயல்பை அறிந்து நடப்பவர் இடத்தில் அப்படிம்பாங்க. அப்ப இயல்பு வந்து நடக்கிறார் அப்படின்னும். அப்ப நகையுள்ளும்னா விளையாட்டாகும், பாடறிவார் அப்படின்னா நெறியுடையார் அப்படின்னு. அப்ப நகையுள்ளும் அப்படின்னா விளையாட்டாக, இன்னாது இகழ்ச்சி வந்து ஸோ இன்னாது இகழ்ச்சி அப்படின்னா துன்பத்தை தரக்கூடியது, இகழ்ச்சினா வந்து இகழ்ந்து பேசுதல் அப்படிங்க. பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு அப்படின்னு பார்க்கும். அப்ப பகைவர் இடத்துலயும் பண்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா பகைவர் இடத்துல பண்பு இருக்குன்னு என்ன அர்த்தம்னா அவர் என்ன பண்றாரு வந்து பாத்தீங்கன்னா ஸோ மற்றவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகையாளர் இருக்குன்னா அவருக்கு எதிரியா இருக்கிறவருடைய பண்பு அறிந்து அவர் நடக்கக்கூடிய பண்புடையாளராக இருப்பார் அப்படின்னு பார்க்கணும். ஸோ அப்போ பண்பாளர். அடுத்து பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றில் பண்புக்கு மாய்வது மண் அப்படின்னு பார்க்கணும். ஸோ இம்பார்ட்டன்டான குறள் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன் வந்து. ஸோ பண்புடையாளர் இருக்கிறதுனால தான் என்னன்னா இந்த உலகம் பண்புடையாளர்களால் நிலை பெற்று இருக்கிறது. இல்லையெனில் இவ்வுலகம் மண்ணோடு மண்ணாகி போய்விடும் அப்படின்றார் வள்ளுவர். அப்ப இந்த உலகம் வந்து அழிந்து போகும் எப்ப அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பண்புடையாளர் இல்லாத நிலை ஏதும் நிலையில அழிந்து போயிடுன்றாரு. அப்ப உலகம் அழியாம இருக்கணும்னா யாரு தேவைப்படுறாங்க அப்படின்னா அந்த பண்புடையாளர்கள் வந்து அவசியம்ன்றார். அப்ப பண்புடையாளர் பட்டுண்டு உலகம் அது இன்றில் மண்புக்கு மாய்வது மண் அப்படின்றாரு வந்து. ஸோ அப்ப பண்புடையாளர்னா தான் இந்த உலகம் இருக்கு, நிலை பெற்று இருக்கிறது. அது இல்லைன்னா மண்ணுக்குள்ள அழிஞ்சிரும். அப்ப மாய்வது அழிவது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இது வந்து சீரின் அடிப்படையில் நமக்கு இம்பார்ட்டன்ட் கேள்வியாக கேட்டுருவாங்க. ஸோ முதல் சீர் பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றில் வந்து மண்புக்கு மாய்வது மண் அப்படின்னு பார்க்கணும். ஸோ இதுல வந்து பா பா வந்து பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து ஒன்றி வருவது. ஸோ அப்போ வந்து எதுகை, சரி மோனை அப்படின்னு சொல்லி பார்க்கணும். முதல் எழுத்து ஒன்றி வந்தால் மோனை அப்படின்னு பார்க்கணும். இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அது வந்து எதுகைன்னு பார்க்கணும். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம கேட்பாங்க. அறம் போலும் கூர்மையர் ஏனும் மரம் போலுவர் மக்கள் பண்பு இல்லாதவர் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு பெரிய போடா போடுறாரு வந்து. யாருன்னா அறம் போன்ற கூர்மையான அறிவுடையராக இருப்பினும் மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர் ஓரறிவுடைய மரமாக கருது. உனக்கு அறிவு இருந்தாலும் நீ மக்களுக்கு உண்டான பண்பு என்ன இருக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா இரக்கம் கொள்ளுதல், அன்பு, காதல் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இகழாமை வந்து அதே மாதிரி ஒழுக்கத்தோடு இருக்கிறது, இந்த மாதிரி பல்வேறு விதமான பண்புகள் இருக்கு. அதாவது மக்கள் போற்றக்கூடிய பண்புகள் இருக்கு. அந்த பண்புகள் இல்லாத நிலையில நீ எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீ மரத்துக்கு ஒப்பானவர் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்றாரு. அப்ப அறம் போன்ற கூர்மையான அறிவுடையவராக இருப்பினும் மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர் ஓரறிவுடைய மரமாகவே கருதப்படுவார். அப்போ ஓரறிவுடைய மரமாக யாரை கருதுறார் வள்ளுவர் இந்த குறள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அறம் போன்ற கூர்மையான அறிவுடையராக இருந்தாலும் வந்து மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர் அப்படின்னு பார்க்கணும். அப்ப மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர் தான் என்ன சொல்றாரு, அவர் வந்து ஓரறிவுடைய மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பிட்டு பார்க்கிறார், கருதப்படுகிறார். அப்ப அறம்னா வாளை கூர்மையாக்கும் கருவி அப்படின்னு பார்க்கணும். ஸோ அறம் போன்று கூர்மையான அந்த அறிவு இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர்கள் வந்து ஓரறிவு உள்ள மரத்துக்கு ஒப்பாகுவார் அப்படின்னு கருதப்படுகிறார் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றார். அப்ப அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வார் மக்கள் பண்பு இல்லாதவர் அப்படின்னு பார்க்கணும். ஸோ அப்ப அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வார் மக்கள் பண்பு இல்லாதவர் அப்படின்னு இந்த குறளும் முக்கியம் அப்படின்னு பார்க்கணும். அடுத்து எட்டாவது குறள், நண்பாற்றார் ஆகி நயமில செய்வாருக்கும் பண்பாற்றர் ஆதல் கடை வந்து. ஸோ நட்பு கொள்ள இயலாதவராய் தீமை செய்தவரிடத்திலும் பண்புடையவராய் பழக இயலாதது இழிவான செயலாகும். அப்ப வள்ளுவர் வந்து எந்த அளவுக்கு உயர்ந்த இடத்துல வந்து பண்புடையாளர் இருக்குன்னு சொல்றாருன்னா வந்து நட்பு கொள்ள இயலாதவரை, அவன்கிட்ட நட்பே வச்சுக்க முடியாது, அவன் ரொம்ப மோசமானவன் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து. ஸோ அவர்கிட்ட தீமை செய்வ இடத்துல அவன் எல்லாருக்கும் தீமை தான் பண்றான், அப்பேற்பட்ட தீமை செய்வனும் பண்புடையவராய் பழக இயலாதது வந்து அவங்ககிட்டயும் நீ பண்போட தான் பழகணும். அவங்ககிட்ட போயிட்டா அவன் ரொம்ப மோசமானவன், எல்லாருக்கும் தீங்கு செய்யக்கூடியவன், அதனால அவனை நான் இகழ்ந்து பேசுறேன், அவனை வந்து நான் மோசமா நடத்துறேன் அப்படிலாம் பண்ணக்கூடாது. பண்புடையாளர் அப்படின்னு என்ன பண்ணணும், அப்பேற்பட்ட தீமையான கொடியவனிடம் கூட என்னன்னா பண்போட பழகணும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றார். அப்படி பண்போட பழக இயலாத நிலை அப்படின்றதுதான் அதான் இழிவான நிலைன்ற. அப்ப யார் எப்படி இருந்தாலும் சரிதான், நம்ம சரியா தான் இருக்கணும், நம்ம சரியா தான் நடந்துக்கணும், நம்ம சரியா தான் பேசணும், பண்போடு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் அழகா சொல்றாரு. அப்ப நண்பாற்றர் ஆகி நயமில செய்வாருக்கும் பண்பாற்றர் ஆதல் கடை. அப்ப நண்பாற்றர் ஆகி நயமில செய்வாருக்கும் பண்பாற்றர் ஆதல் கடை அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து அழகா நமக்கு இங்க எடுத்து சொல்றாரு அப்படின்னு பார்க்கிறோம். சொற்பொருள் கடைன இழிவு, பண்பாற்றர் ஆதல் பண்புடையவராய் பழக இயலாதது. இந்த நயமில, நயமில் அப்படின்னா தீமையான அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ கடையின இழிவு, பண்பாற்றர் ஆதல் பண்புடையவராய் பழக இயலாதது, நயமில்னா தீமையான அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ நண்பாற்றர் ஆகி நயமில செய்வாருக்கும் பண்பாற்றர் ஆதல் கடை அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அதான் வந்து எட்டாவது குறள். அடுத்து ஒன்பதாவது குறள், நகல் வல்லர் அல்லாருக்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன்றிருள் வந்து. ஸோ அப்போ நகல் வல்லர் அல்லாருக்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன் இருள் அப்படின்னு பார்க்கணும். ஸோ பிறரோடு பழகி பேசி சிரித்து மகிழ இயலாதவருக்கு மிகப்பெரிய உலகம் பகலிலும் இருளாகவே தோன்றும் வந்து. ஸோ அப்போ பிறரோடு பழகி பேசி சிரித்து மகிழ இயலாதவர் வந்து. ஸோ அப்போ மற்றவங்களோட பேசுறது வந்து எல்லாரும் நினைப்பாங்க, எல்லாரும் என்கிட்ட வந்து பேசணும்னு நினைக்கிறது. அப்படி பண்ணக்கூடாது, நீங்க தான் மற்றவங்க கிட்ட போய் பேசணும். அப்படி பிறரோட அப்படின்றாரு வந்து. அப்போ வந்து எல்லாரும் உங்ககிட்ட வந்து பேசணும்னு சொல்ல, பிறரோடு வந்து பழகி பேசி சிரித்து மகிழ இயலாதவர் வந்து அப்படின்னா மிக இயலாதவருக்கு மிகப்பெரிய உலகம் என்னவா இருக்குன்னா பகலிலும் இருளாகவே தோன்றும் அப்படிம்பார். அப்ப நகல்வல்லர் சிரித்து மகிழ்பவர் மாயிரு ஞாலம் மிகப்பெரிய உலகம் அப்படிம்பாங்க. அப்ப நகல்வலர் சிரித்து மகிழ்வர், ஞாயிறு ஞாலம் அப்படின்னா மிகப்பெரிய உலகம், ஞாலம்னா உலகம், மாயிரு ஞாலம் மிகப்பெரிய உலகமா வந்து இது வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கணும். இந்த உலகத்துல யாருக்கு வந்து இருளா இருக்கும், பகலும் இருளா இருக்கும் அப்படின்னா வந்து பிறரோடு பழகி பேசி சிரித்து மகிழ இயலாதவர் அப்படின்னு பார்க்கணும். மற்றவங்களோட என்ன பண்ண கூடி பேசி மகிழ இயலாதவர்கள் அப்படின்னும் போது ஸோ அவங்களுக்கு இந்த உலகம் வந்து இருளாதான் இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். அடுத்து பத்தாக பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமை யால் திரிந்தற்று அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அப்போ நல்ல பால் வந்து பார்த்தீங்கன்னா பண்பில்லாத பெற்ற பெருஞ்செல்வம் என்னது, பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் திரிவது போன்றது. அப்ப பாத்திரத்தின் தன்மையால் என்ன ஆகுது அப்படின்னா வந்து பால் நல்ல பால் தான், ஆனா திரிந்துருது. அப்ப அங்க இருக்கிற செல்வம் வந்து நல்ல செல்வம் தான், பெருஞ்செல்வம் தான், ஆனா அது என்னது பயனற்று போகுது. அப்ப பண்பில்லாதன் பெற்ற பெருஞ்செல்வம் பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் திரிவது போன்றது அப்படின்னா அது பயன் இல்லாம போயிடும், யாருக்கும் உபயோகமா இருக்காது அந்த பெருஞ்செல்வம். அப்ப பால் போன்றதுதான் அந்த பெருஞ்செல்வம். ஆனா என்னது பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் அப்படின்றது பாத்திரத்தின் தன்மையால் அப்படின்னும் போது என்ன பாத்திரம் யாருங்க அந்த மனிதன் வந்து பெருஞ்செல்வம் என்ன பால் வந்து பார்த்தீங்கன்னா அது திரிவது போல அது பயனில்லாம போயிடும். அப்ப பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று அப்படின்றார் வள்ளுவர். சொற்பொருள் வந்து பெற்ற அடைந்த நண்பால் வந்து நல்ல பால், திரிந்தற்று கெட்டு போதல், திரிந்தற்று வந்து திரிந்தது போன்றது. ஸோ அப்ப பெற்ற அடைந்த நண்பால் நல்ல பால் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சுலபமா புரியக்கூடிய வகையில சொற்பொருள் வந்து இருக்கணும். ஸோ அப்போ குறள் அடிப்படையில் அப்படின்னு எடுத்துட்டா பத்தாவது குறள் மிக முக்கியமான பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று அப்படின்னு பார்க்குறோம். இந்த குறள் இம்பார்ட்டன் வந்து. அடுத்து தகவல் வல்லர் அல்லாருக்கு மாயிருந்தாலும் பகலும் பார்ப்பட்டன்றிருள் அப்படின்னா இந்த பெரிய உலகமும் பகல்ல வந்து இருளாக தான் தெரியும், காரணம் பிறரோடு பாதை பேசி தீர்த்து மகிழாத இயலா இருக்கு அப்படின்னு பொருள் நமக்கு இம்பார்ட்டன். நண்பாற்றர் ஆகி நயமில்ல செய்வாருக்கு பண்பாற்றர் ஆதல் கடை வந்து. ஸோ தீமையானவர் கூட என்ன பண்ணாது பண்போட அவங்க கிட்ட பழகணும்னு சொல்லி வள்ளுவர் வந்து இந்த குறள்ல அழகாக சொல்றாரு. வந்து அறம் போல கூர்மையர் எனும் மரம் போலோர் மக்கள் பண்பு இல்லாதவர். நீ கூர்மையான அறிவு இருந்தாலும் சரிதான், மக்கள் பண்பு இல்லைன்னா நீ மரத்துக்கு சமம்னு சொல்லி சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு. ஸோ அப்போ இந்த குறள் வந்து மிக முக்கியமான குறள். இது வந்து நமக்கு கேள்வியா கோடிட்ட இடங்கள்ல சீரின் அடிப்படையில் கேட்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மனப்பாட குறள் வந்து பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றில் நண்புக்கு மாய்வது இல் ஸோ அதுவும் முக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த உலகம் அழிஞ்சிரும், யார் இல்லைன்னா பண்புடையார் இல்லைன்னா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் நம்ம சீர் அடிப்படையில் முக்கியம் அப்படிங்க. நகையிலும் இன்னாத இகழ்ச்சி பகையிலும் பண்புல பாடறிவார் மாட்டு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு கூட இகழ்ந்து பேசக்கூடாது. அதே பகைவர் இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகைவர் இடத்துலையும் நல்ல பண்பு வந்து இருக்கும். எப்படின்னா இயல்பை அறிந்து நடப்பவர் இடத்துல அப்படி பார்க்குறோம். அப்போ நல்ல பண்பு இருக்கு அப்படின்னு யாருன்னா பகைவர் இடத்துலையும் இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அடுத்து நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நேர்மையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவ வேண்டும். அத்தகைய பண்புடைய உலகம்னா அது போட்டுரும். அப்போ நேர்மையும் இருக்கணும், அறமும் இருக்கணும், அதுக்கப்புறம் தான் உதவுறது. உறுப்பு ஒத்தல் மக்கள் ஒப்பன்றல் வெறுத்தக்க பண்புத்தல் ஒப்பதாம் உப்பு. உடம்பால் ஒத்திருத்தல் மக்களோட ஒப்புமை அன்று. பொருந்தத்தக்க பண்பால் ஒத்திரத்திலே மக்களாக கொள்ளத்தக்க. அப்ப யார் மக்கள் அப்படின்னா உறுப்பு உடலை வச்சு சொல்ல முடியாது. ஆனா எதை வச்சு சொல்லலாம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பண்பை வச்சு தான் சொல்ல முடியும். அப்பதான் வந்து மக்கள் சொல்ல முடியும் அப்படின்றார் வள்ளுவர் வந்து. அடுத்து அன்புடைமை ஆன்ற குடிபெறுத்தல் இவ்விரண்டு பண்புடைமை என்னும் வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறள் வந்து நமக்கு முக்கியம். சீரியல கேட்டுருவாங்க. அன்புடையவராக திகழ்தல் உயர்ந்த குடிபிறப்பாகி இவ்விரண்டும் பண்புடான் பண்பு. பண்பாளரின் பண்பு எப்படி இருக்கணும்? அன்புடன் இருக்கிறது, உயர்ந்த குடியில பிறந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அது என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. முதல் குறள் நமக்கு வந்து முக்கியம். ஸோ சீரழிப்பில் கேட்டுருவாங்க முடியுமா. ஸோ அப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்புடைமை அப்படின்ற அதிகாரத்துல 1 2 3 4 5 குறள், 10 குறள் 5 குறள் வந்து பார்த்தீங்கன்னா மனப்பாடமாக நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு சீர் அடிப்படையில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இந்த குறள் வந்து கண்டிப்பாக அவசியம் அப்படி பார்க்குறோம். அடுத்து நம்ம பார்க்க உள்ள அதிகாரம் அப்படின்னா வந்து நட்பாராய்தல் அப்படின்னு பார்க்குறோம். இது வந்து நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு பண்பாளராக நம்ம எப்படி இருக்கணும் வள்ளுவர் இவ்வளவு நேரம் சொன்னாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நட்பாராய்தல், நட்பு அப்படின்னு எப்படி ஆராய்ச்சி பண்ணி நம்ம நட்பு கொள்ளணும், இல்லைன்னா அதனால் ஏற்படக்கூடிய தீமைகள் என்னென்ன அப்படின்னு எடுத்து சொல்றாரு வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ பொருட்பால் நட்பியல்ல அதிகாரம் வந்து 80 அப்படிங்க. ஸோ நாடாது நட்டலிர் கேடில்லை நட்டப்பின் வீடில்லை நட்பால் வாழ்வருக்கு நட்பால்பவருக்கு வந்து. ஸோ அப்போ நாடாது நட்டிலர் கேடில்லை நட்டப்பின் வீடில்லை நட்பால்பவருக்கு. நன்றாக ஆராயாமல் நட்பு செய்வதை விட கெடுதி எதுவும் இல்லை. அப்படி நட்பு செய்த பின் கைவிடுதல் நட்பை விரும்புவோரால் முடிவதும் இல்லை வந்து. அப்ப நம்ம என்ன பண்ண, ஆராயாமல் நட்பு செய்தல் அப்படின்றதை விட என்னது கெடுதி நமக்கு வாழ்க்கையில எதுவுமே கிடையாது. அப்படி நம்ம நட்பு செஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆயிடும் அப்படின்னா வந்து நட்பை விரும்பக்கூடிய நம்மளால என்ன பண்ண முடியாது, விடவே முடியாது. அப்ப என்னது நட்பை விரும்புவோரால் என்னது அது வந்து நட்பு செய்த பின் கைவிடுதல் அப்படின்றது முடியாது அப்படின்றாரு. ஏன்னா நம்ம நட்பு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ண முடியாது, விட முடியாது, அப்படி வச்சுட்டு இருப்பாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா வந்து நாடாது நட்டிலர் கேடில்லை நட்டப்பின் வீடில்லை நட்பால்பவருக்கு. அப்ப ஆராயாமல் நட்பு செய்யக்கூடாது. நட்பை விரும்புறவங்க ஆராய்ந்து தான் நட்பு செய்யணும். ஏன்னா நீங்க என்ன பண்ண முடியாது, அந்த நட்பை விடவே முடியாது அப்படின்றத உங்ககிட்ட இருக்க பிரச்சனையா வள்ளுவர் வந்து சொல்றாரு. நட்டல் அப்படின்னா நட்பு அப்படின்னு பாக்குறோம். அடுத்து ஆய்ந்து ஆய்ந்து கொல்லாதான் கென்மை தான் சாம் துயரம் தரும் வந்து சாகும் வரையும் துன்பத்தை கொடுக்கும். என்னன்னா பல பல வகையாலும் ஒருவனை பற்றி ஆராய்ந்து தெளிந்த பின் கொல்லாத நட்பானது தானே முடிவில் சாக வேண்டிய அளவுக்கு பெரும் துயரத்தை தந்துவிடும் வந்து.
அப்ப அந்த நட்பின் காரணமாக என்னது, இவன் செத்துருவான். அந்த யாரு ஆராயாமல் வந்து நட்பு கொண்டான் அப்படின்னா அந்த நட்புனால ஏற்படக்கூடிய துன்பத்தினால இவன் வந்து இறக்க நேரிடும். அப்ப என்ன, பல பல வகையாலும் ஒருவனை பற்றி ஆராய்ந்து தெளிந்த பின் கொள்ளாதான் நட்பு. அப்ப கொல்லாத நட்பு அப்படின்னு பார்க்க என்னது, ஆராய்ந்து தெளிந்து கொல்லாத நட்புனால என்ன பண்ணணும்னா இவனே உயிரோடக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவான் அப்படின்னு பார்க்கணும். அப்ப இதுதான் வந்து பலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையா வந்து முடியுது. அப்ப நட்பு வந்து பார்த்தீங்கன்னா அவன் நல்லவனா தீயவனா அப்படின்னு யோசிக்கிறதே கிடையாது. ஆனா தீயவனா இருந்தாலும் பரவாயில்ல, கெத்தா இருக்கும், அவனோட போனோம்னா எல்லாரும் பயப்படுவாங்க, அவனோட சேர்ந்து என்ன பண்றது, தேவையில்லாத ஒழுக்கம் இல்லாத செயலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றதுன்னா அந்த இளமை காலத்துல நம்ம மேற்கொள்ளுடைய நட்பு என்ன ஆகும்னா முடிவு எங்க போய் முடியுன்றார் வள்ளுவர் வந்து பார்த்தீங்கன்னா முடிவில் சாக வேண்டிய அளவுக்கு துன்பத்தை கொடுக்கும். அப்ப துன்பம் சாதாரண துன்பம் இல்லை, சாகிற அளவுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடியது என்னன்னா பல பல வகையாலும் ஒருவனை பற்றி ஆராய்ந்து தெளிந்த பின் கொல்லாத நட்பானது. அப்ப என்ன, ஆராயவும் இல்லை தெளிவும் இல்லை, ஆனா நட்பு கொள்றது அப்படின்னு பார்க்கணும். ஸோ அதுதான் மிகப்பெரிய துன்பத்தை கொடுக்கும். ஸோ வந்து கேண்மை நட்பு. படங்கள்ல வந்து காமிக்கும் போது தீய வழியில் இருக்கக்கூடிய வந்து ஹீரோ வந்து நல்லவனா மாறினதுக்கப்புறம் வாழ்க்கையை மாறின மாதிரி இருக்கும். ஆனால் அவ்வளோ சுலபமாக என்ன பண்ண முடியாது, அவன் செஞ்ச தவறுகள் தீமைகள் அப்படின்றத வந்து அவனை பின்தொடர்ந்து அவனை என்ன பண்ணுவான், காலி பண்ணிடும். அப்போ அவனால் நல்லவனா மாறினாலும் அவன் நிம்மதியாக வாழ விடாது. இப்போ அவனோட சேர்ந்து நட்பு கொள்ளக்கூடிய நண்பர்கள் என்ன ஆகும்னா அவங்களுக்கும் அதனால பாதிப்பு தான் ஏற்படும். ஆனால் இப்போ நம்ம படத்தில் திரைப்படங்களை காமிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் சந்தோஷமா ஜாலியாக இருக்கிற மாதிரி படத்தை காமிப்பாங்க. ஆனால் உண்மையான வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில வந்து அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ கேண்மை நட்பு. அப்போ ஆராய்ந்து ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை தான் சாம் துயரம் தரும் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து குணமும் குடிமையும் குற்றமும் குன்றா இனமும் அருந்தியா நட்பு வந்து அருந்தியாக்க நட்பு. ஒருவன் குணத்தையும் அவன் பிறந்த குடியின் சிறப்பையும் அவன் குற்ற குறைகளையும் நிலையாக அவனோடு இருக்கும் தோழர்களையும் அறிந்தே நட்பு செய்ய வேண்டும். அப்ப நட்பு செய்யறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா ஒருவனோட குணத்தை தெரிஞ்சுக்கணும், அவன் பிறந்த குடியின் சிறப்பை தெரிஞ்சுக்கணும், அவன் குற்றம் குறைகளையும் நிலையாக அவனோடு இருக்கும் தோழர்களையும் வந்து அறிந்து நட்பு செய்ய வேண்டும். அப்ப இதெல்லாம் பார்த்து நட்பு கொள்ளணுன்றாங்க. இதெல்லாம் பார்க்குறாங்கன்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏதோ ஒரு காரணத்தினால வந்து அவனுக்கு இது பிடிக்கும், அவனுக்கு பச்சை கலர் பிடிக்கும், எனக்கு பச்சை கலர் பிடிக்கும், வந்து அவனுக்கு இந்த உணவு பிடிக்கும், எனக்கு இந்த உணவு, அவனுக்கு இந்த நடிகரை பிடிக்கும், எனக்கு இந்த நடிகரை பிடிக்கும், வந்து அவனும் வந்து இந்த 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 பைக் வச்சிருக்கான், இல்லை இந்த இதை வச்சிருக்கான், நானும் அதே மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே என்ன பண்றாங்கன்னா அவனோட பொருளையோ அல்லது அவனுடைய ஒரு ஒரு தனிப்பட்ட குணத்தையோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அவனுடைய விருப்பத்தையும் அதன் பேரில் வந்து நட்பு கொள்வது அப்படின்னு மிகப்பெரிய முட்டாள்தனம். ஸோ ஒருவன் குணத்தையும் அவன் பிறந்த குடியின் சிறப்பையும் அவன் குற்றம் குறைகளையும் நிலையாக அவனோடு இருக்கும் தோழர்களையும் அறிந்தே நட்பு செய்ய வேண்டும். அப்ப குணமும் குடிமையும் குற்றமும் குன்றா இனமும் அருந்தியாக்க நட்பு. ஸோ அப்போ சொற்பொருள் வந்து குணம் நட்பு, குடி ஒழுக்கம், குற்றம் வந்து விதிகளுக்கு புறம்பான அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ அடுத்து வந்து குடிபெறன் தன் கலியும் தன்கண் பழி நாணு வானை கொடுத்தும் கொலல் வேண்டும் நட்பு வந்து. ஸோ குடிபிறந்து தன்கண் பழி நாணு வானை கொடுத்தும் கொலல் வேண்டும் நட்பு. உயர்ந்த குடியிலே பிறந்தவனும் பழி சொற்களுக்கு வெட்கப்படுகிறவனும் ஆகிய ஒருவனை எந்த பொருளை கொடுத்தாலும் நட்பாக்கி கொள்ளணும். அப்ப யாரை வந்து நம்ம வந்து அவனுக்கு வேண்டிய பொருளை கொடுத்து நட்பாக்கி கொள்ளணும் அப்படின்னா ஒண்ணு வந்து உயர்ந்த குடியில் பிறந்தவன்ற வந்து, ரெண்டாவது பழி சொற்களுக்கு வெட்கப்படுகணும் ஆகிய ஒருவனை எந்த பொருளை கொடுத்தாவதும் நட்பாக்கி கொள்ளணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பழி சொற்களுக்கு வெட்கப்படாதவனா இருந்தானா அவன் என்ன பண்ணுவான், அஞ்ச மாட்டான் தீமை செய்யறதுக்கு. ஸோ அப்படிப்பட்டவனை நட்பு கொள்ளக்கூடாது. அந்த மாதிரி பழி சொல்லுக்கு அஞ்சக்கூடியவனா இருந்தான் அப்படின்னா அவனை நட்பு கொள்றதுக்கு என்ன பண்ணலாம், எந்த பொருளை வேணாலும் கொடுக்கலான்றாரு வந்து வள்ளுவர். ஸோ அப்போ வந்து நான்காவது தன் கண்ணா தன் குடி பிறந்தவன், நானுன்னா வெட்கம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. அடுத்து அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு, வல்லார் நட்பு ஆய்ந்து கொளர் வந்து. ஸோ அப்போ அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொள்ளர் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ நாம் தவறு செய்யும் பொழுது கடுமையாக பேசியும் மேலும் செய்யாதபடி தடுத்தும் உலக நடையை அறிவதற்கு வல்லாரின் நட்பினை கொள்ள வேண்டும். ஆனால் என்ன பண்ணுவான், நம்ம தப்பு பண்ணோம்னா அது கேட்கவே கூடாது. அதுதான் நண்பன் வந்து. தப்பு செய்யும் போது என்ன பண்ணணும்னா கூட துணையா இருக்கணும். அவன் தப்பு பண்ணாலும் மாட்டிக்கும் போது அவனுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனையில பாதி வாங்கிக்கணும். அப்பேற்பட்ட நண்பனை தான் தேடிட்டு இருப்பாங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா. ஆனால் அதனால என்ன ஆகும், ஜெயிலுக்கு போகிறது உறுதி அப்படின்னு பார்க்கணும். ஸோ அப்போ அவன் தப்பு பண்ணும்போது அவனை கடிந்து நீ செய்வது வந்து அது தவறு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு எடுத்து சொல்லக்கூடிய நட்பு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ நாம் தவறு செய்யும் பொழுது கடுமையாக பேசி மேலும் செய்யாதபடி தடுத்தும் உலக நடையை அறிவதற்கு வல்லாரின் நட்பினை கொள்ள வேண்டும். அப்போ இடித்து முழங்குதல், ஆய்ந்து ஆராய்ந்து அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஸோ இது நமக்கு இம்பார்ட்டன்ட் சொற்பொருள் அடிப்படையில். அடுத்து கேட்டினும் உண்டா உறுதி கிளைஞரை நீட்டி அளப்புதோர் கொள். ஒருவனுக்கு கெடுதல் உண்டாவதாலும் ஒரு வகை நன்மை உண்டு, அது நண்பரின் உறவை அளந்து அறியும் அளவுகோலாக அது விளங்குவதாகும் வந்து. அப்ப ஒருத்தனுக்கு கெடுதல் நடக்கு, துன்பம் வருது, அப்ப என்ன ஆகும்னா ஒரு வகை நன்மை அதுல என்ன இருக்கு அப்படின்னா அது நண்பரின் உறவை அளந்தாரே, அப்போ உதவுறானா இல்லை ஓடி போயிடறானா அப்படின்றது கண்டுபிடிக்க முடியும். அப்போ உதவுகின்றான் அப்படின்னும் போதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவன் நல்ல நண்பனா இருக்கான், அவன் அந்த இடத்த விட்டு விலகி போயிடுறான், உனக்கு துன்பம் வந்தால் அது உன் பிரச்சனை என் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லி விலகி போறான் அப்படின்னா ஸோ அப்போ என்ன பண்றான்னா நம்ம போய் புரிந்து கொள்ள முடியும். அப்போ கிளை பிரிவு கேடு துன்பம் அப்படிம்பாங்க. அப்ப கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கொள். ஒருவனுக்கு கெடுதல் உண்டாவதாலும் ஒரு வகை நன்மை உண்டு, அது நண்பரின் உறவை அளந்தறியும் அளவுகோலாக அது விளங்குவதுதான் கிளை பிரிவு கேடு துன்பம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இது இம்பார்ட்டன்ட் வந்து. அடுத்து ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையர் கேண்மை உரியி விடல் வந்து. ஸோ ஒருவனுக்கு ஊதியமாவது யாதென்றால் அறிவற்றவர்களோடு அறியாமல் கொண்ட நட்பினை அவரை பற்றி தெரிந்த அப்பொழுதிலேயே விட்டு விடுவதலாகும். ஸோ அப்போ ஒருவனுக்கு ஊதியமாவது யாதென்றால் அறிவற்றவர்களோடு அறியாமல் கொண்ட நட்பு. நான் அந்த அறிவற்றவங்க கிட்ட தெரியாம நான் என்ன பண்ண நட்பு கொண்டுட்டேன், ஆனா அவரை பற்றி தெரிந்த அப்பொழுதிலே விட்டு விடு. அவன் மோசமானவன் தெரிஞ்சாலும் அந்த செகண்டே அவனை விட்டுறணும். இல்லையே நம்ம வந்து நட்பு கொண்டோமே அப்படின்னு சொல்லி நினைச்சு கண்டினியூ பண்ணோம்னா மேலும் மேலும் நமக்கு துன்பத்தை கொடுக்கும். அப்ப ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை ஒரியி விடல், உடனே விட்டுருங்க அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து நமக்கு இந்த இடத்துல இருந்து சொல்றார். பேதையார்னு அறிவற்றவர் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து உள்ளற்க உள்ளம் சிறு குவ கொல்லற்க அல்லற்கண் ஆற்றுப்பார் நட்பு வந்து. ஸோ உள்ளற்க உள்ளம் சிறு குவ கொல்லற்க அல்லற்கண் ஆற்றுப்பார் நட்பு. உள்ளம் சிறுமை கொல்லும்படி எதனையுமே நண்பனை குறித்து எண்ணக்கூடாது. அல்லல் காலத்திலே கைவிட்டு போனவர் நட்பையும் விட்டுவிட வேண்டும் வந்து. ஸோ அப்போ உள்ளம் சிறுமை கொள்ளும்படி, இந்த உள்ளம் வந்து சிறுமை கொள்ளுது. ஸோ அந்த மாதிரி எதனையுமே நண்பனை குறித்து எண்ணக்கூடாது. நண்பனை வந்து என்ன பண்ணக்கூடாது, நம்ம வந்து குறை கூற மாதிரியோ அல்லது குறைச்சோ நம்ம வந்து எண்ணவே கூடாது ஒரு காலத்திலையும். அல்லல் துன்ப காலத்திலே கைவிட்டு போன நட்பையும் விட்டுவிட வேண்டும் வந்து. ஸோ அப்போ நண்பனை பற்றி நம்ம சிறுமையா எண்ணவும் கூடாது. அதே மாதிரி துன்ப காலத்துல நம்மளை விட்டுட்டு போன நண்பனை என்ன பண்ணோம், விட்டுறணும். நம்மளும் அவனை வந்து கூட்டக்கூடாது. அப்போ அல்லன் அல்லன் அப்படின்னா துன்பம் அப்படின்னு பார்க்கணும். ஸோ அப்போ உள்ளர்க்க உள்ளம் சிறுகுவ கொல்லர்க்க, அந்த மாதிரி உள்ளத்துல சிறுமையா எண்ணக்கூடாது நண்பனை வந்து. அதே மாதிரி நம்ம துன்பப்பட்ட காலத்துல என்னது நம்மளை கைவிட்டுட்டு போனோம், நம்மளும் கைவிட்டுறணும், அவனை வந்து தொடரக்கூடாது, அவனோட நட்பை தொடரக்கூடாதுன்ற. அடுத்து கெடுங்காலை கைவிடுவார் கென்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளஞ்சுடும் வந்து. நாம் கெட்டு போன காலத்திலே நம்மை கைவிட்டு விலகி போனவரின் நட்பை பற்றி சாகிற காலத்தில் நினைத்தாலும் நம் உள்ளம் வேதனையால் எரியும் வந்து. ஸோ நம்ம கெட்டு போன காலத்துல நம்ம வறுமையில வந்து துயர விடுறது, இல்லை நோயால வாடுறது வந்து, இல்லை குடும்ப பிரச்சனை குடும்ப கஷ்டத்துல இருந்து வாடும்போது நம்மளை கைவிட்டுட்டு விலகி போனவன் இருக்கான்ல, ஸோ அந்த நட்பை பத்தி நம்ம சாகிற காலத்துல நினைத்தாலும் நமக்கு என்ன பண்ணும், வேதனை தான் கொடுக்கும் வந்து. ஸோ அப்பேற்பட்ட நட்பு நமக்கு என்னது, நமக்கு துன்பத்தை கொடுக்கும் நட்பு. அப்போ உள்ளம் வந்து மனம். அப்போ நம்ம என்ன பண்ண, ஆய்ந்து அறிந்து நம்ம என்ன பண்ண நட்பு கொண்டு வந்தோம்னா அந்த மாதிரி நட்பு நமக்கு இருக்கப்படுதுல. அண்ட் மறுவக மாசற்றார் கேண்மை ஒன்றித்தும் ஒருவக ஒப்பிலார் நட்பு. குற்றம் இல்லாத நல்லோர்களின் நட்பையே கொள்ள வேண்டும். தகுதி இல்லாத கீழோரின் நட்பினை ஒன்றை கொடுத்தாவது விட்டு விடுதல் வேண்டும். அப்ப குற்றம் இல்லாத நல்லோரின் நட்பை கொல்ல வேண்டும். அதுக்கு என்ன பொருள் கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்ப தகுதி இல்லாத கீழோரின் நட்பினை என்ன பண்ணும், ஏதாவது கொடுத்துட்டு நீ போயிடு, தயவு செஞ்சு என் கூட இருக்காத அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப மறுவக மாசற்றா கேண்மை ஒன்றித்தும் ஒருவக ஒப்பில்லா நட்பு அப்படின்னு பார்க்குறோம். மாசுனா குற்றம், ஒப்புனா இன்னை அப்படின்னு பார்க்குறோம். சொற்பொருள் வந்து அடிப்படை முக்கியம் வந்து. ஸோ மறுவக மாசற்றா கேண்மை ஒன்றித்தும் ஒருவக ஒப்பில்லா நட்பு, ஏதாவது கொடுத்தா அந்த நட்பு வேணாம், தீயவர் நட்பு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வந்து அடுத்து கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும் அப்படின்றாரு வந்து. ஸோ அப்போ சாகிற காலத்துல என்னது, நம்மளை துன்பப்பட்ட காலத்துல நம்மளை விட்டுட்டு போனோம்னா சாகிற காலத்துல நினைச்சாலும் நமக்கு துன்பத்தை கொடுக்கும். அடுத்து உள்ளர்க்க உள்ளம் சிறுகுவ கொல்லர்க்க அல்லர்க்கன் ஆற்றுப்பார் நட்பு வந்து. ஸோ உள்ளம் சிறுமை கொள்ளும்படி அது நண்பனை என்னவே கூடாது வந்து. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அல்லல் காலத்தில் துன்ப காலத்தில் விட்டுட்டு போனா என்ன பண்ண, நட்பை விட்டு விட வேண்டும்ன்றார் வந்து. ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையர் கேண்மை உருகிவிடும். ஒருவனுக்கு ஊதியமானது என்னது, யாதனால் அறிவற்றவர் களோடு அறியாமல் கொண்ட நட்பினை அவரை பற்றி தெரிந்த உடனே கைவிட்டுறணும் அப்படின்றார் வந்து. ஸோ அப்போ கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பது ஒரு கோல் வந்து. இது முக்கியமான கோல். நம்ம கேள்வியாக இருக்கிறோம். ஒருவனுக்கு கெடுதல் உண்டாவதாலும் ஒரு வகை நன்மை உண்டு, அது நண்பரின் உறவை அளந்தறியும் அளவுகோலாக அது விளங்குவதுதான் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஸோ அது இம்பார்ட்டன்ட் இது. அடுத்து அலச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொள்ள. நாம் தவறு செய்யும் பொழுது கடுமையாக பேசியும் மேலும் செய்யாதபடி தடுத்தும் உலகை நடையை அறிவதற்கு வல்லவரின் நட்பை கொள்ள வேண்டும் சார். இதுவும் நமக்கு இம்பார்ட்டன்ட் சார், நமக்கு சீரடிக்கலாம். அலச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொள்ளல் அப்படின்னு பார்க்குறது. ஸோ நம்மளை கடிந்து சொல்றது வந்து நம்ம தப்பு பண்ணும்போது அதே திருப்பி தவறான வழியில் நடக்காம தடுக்கிறது. இந்த மாதிரி வல்லாரின் நட்பை வந்து நம்ம என்ன பண்ணணும், எப்படியாவது கொல்லணும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாங்க. குடி பிறந்து தன்கண் பழி நாடு வானை கொடுத்து கொள்ளல் வேண்டும் நட்பு. உயர்ந்த குடியில் பிறந்து பழி சொற்களுக்கு வெட்கப்படுகிறவன் ஆகிய ஒருவனை எந்த பொருளை கொடுத்தாலும் நட்பாக்கி கொள்ள வேண்டும். தன் குடியை உயர்குடியாக மாற்றி ஒருத்தன் இருப்பான் அப்படின்னா ஸோ அவனுடைய நட்பை வந்து நான் எப்படியா கொல்லணும் வந்து.
அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பழிச்சொற்களுக்கு அஞ்சக்கூடியவனாகவும் இருக்கணும். குணமும் குடிமையும் குற்றமும் குன்றா இனமும் அறிந்தியா நட்பு. ஸோ ஒருவன் குணத்தையும் அவன் பிறந்த குடியின் சிறப்பையும் அவன் குற்றங்களையும் நிலையாக அவனோடு இருக்கும் தோழர்களையும் அறிந்தே நட்பு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு அப்படிங்கிறோம். ஸோ இதுவும் நமக்கு சீரடிப்படையில் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை தான் சாம் துயரம் தரும். வெரி வெரி இம்பார்ட்டன்ட், இது கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சாகர அளவுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடியது என்ன, நம்ம என்ன பண்ண ஆராய்ந்து தெளிந்த பின் கொல்லாத நட்பு அப்படின்ற வள்ளுவர் சொல்லக்கூடிய. நாடாது நட்டிலர் கேடில்லை நட்டப்பின் வீடில்லை நட்டாள்பவருக்கு அப்படி சொல்லி பார்க்கணும். ஸோ நன்றாக ஆராயாமல் நட்பு செய்வதை விட கெடுதி எதுவும் இல்லை. அப்படி நட்பு செய்த பின் கைவிடுதல் நட்பை விரும்புவோரால் முடிவதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முதல் குறள்ல சொல்றாங்க. முதல் குறள் அப்படின்னு அடிப்படையில் நமக்கு வந்து சீர் வந்து நம்ம நோட் பண்ணிட்டோம்னா அதுவும் சரியா இருக்கும். அப்போ 1 2 3 4 5 5 குறள்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மனப்பாடம் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு என்ன பண்ணலாம், சொற்பொருளில் சாரி கோடிட்டனங்கள்ல சீர் வந்து அடிப்படையில் கேட்கும்போது நம்ம சரியாக விடையளிச்சலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஓகேங்களா? ஸோ நம்ம இன்றைய வகுப்பு நம்ம வந்து நிறைவு செய்கிறோம். இதனோட தொடர்ச்சியாக நாளை வகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதிகாரம் வந்து 19, 20 அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம திருக்குறள் வந்து நம்ம சிலபஸில் இருக்கக்கூடிய திருக்குறள் வந்து அங்கே வந்து கம்ப்ளீட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ நாளை வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.